போதும்.
ஆ நல்ல நேரத்தான் வந்திருக்கேன்.
வாப்பா மாணிக்கம், உட்காரு, சாப்பிடுப்பா.
ஆ இப்பதான் ஃபுல்லா சாப்பிட்டு வரேன்.
என்ன குழம்பு?
வத்த குழம்பு. அதுவும் எங்க சித்தி வச்சாங்க பாரு, அப்பா ஒரு புடி பிடிச்சிட்டு வரேன்.
காலையில இருந்து உங்க சித்தி இங்கதான் இருக்கிறா, இப்பதான் சாப்பிட்டா.
ஏண்டா மாணிக்கம், பாட்டி வேற நம்ம வேறயா? சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிட வேண்டியதானே, சாப்பிட்டேன்னு ஏன் போய் சொல்ற?
சக்களத்தி மகனுக்கு சரியா சமைச்சு போடலன்னு நாங்கெல்லாம் உன்னை திட்டுவோன்னுதான்.
பாட்டி, தாம் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, சித்திக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாரு, அதான் அவன்.
என்னமோப்பா, நமக்கு கடவுள் வசதி வாய்ப்பை கொடுக்காட்டியும் உனக்கு சகிச்சுக்கிற புத்தியை கொடுத்துருக்கானே, அதுக்கு நாம நன்றியை தான் சொல்லணும்.
அதான் உண்மை தெரிஞ்சு போச்சு இல்ல, தட்டை வைங்க.
இரு இரு வரேன்.
ஏண்டா மோர் குழம்பா? கறி மீன்லாம் கிடையாதா? என்ன பண்றது, உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க சாப்பிடுவீங்க.
அது சரி, நாளைக்கு எங்கேயும் போயிடாத.
ஏன் நாளைக்கு கறி குழம்பா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. டிவி ஸ்டேஷன்ல இருந்து நம்மள நாட்டுப்புற பாடலை பாட சொல்லி திரும்பி அழைப்பு வந்திருக்கு.
அப்படியா?
ம்,
ஆ
பாட்டி நாளைக்கு நாங்க பாடணும், தெம்பா பாடுறதுக்கு கொஞ்சம் நிறைய போடுங்க.
சாப்பிடப்பா, இந்தா.
ஊத்திக்கிட்டுமா?
ஆ குழம்பு ஊத்திக்கோ.
பொரியல் வைங்க.
என்னங்க இது?
கிராமிய பாட்டு.
ஆமா, இது என்ன வீடா வயக்காடா?
உங்க பேர் என்ன?
ராஜா.
என் பேர் மாணிக்கங்க.
ம்,
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிஹெச்டி படிச்சு
ஏய், நான் நாட்டுப்புற பாடல்களை பத்தி பிஹெச்டி பட்டத்துக்காக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு நாட்டுப்புற பாடல்களை பாடணுங்கிற ஆர்வமும் ஆராய்ச்சி செய்யணுங்கிற எண்ணமும் எப்படி வந்துச்சு?
அது எங்க தாத்தா இருக்காரு,
இப்ப அவர் இல்லைங்க, செத்துட்டாரு.
அவர் பேர் மதுரைப்பட்டி மருதப்ப சேர்வர். அவர் ஒரு காந்தியவாதி, கிராமிய கலையில ஈடுபாடு உடையவர்.
அடட, ம்,
அவரோட பாதிப்பு தான்.
அதான் இவனை தொத்திக்கிச்சு, இவகிட்ட இருந்து இப்ப என்கிட்ட தொத்திக்கிச்சு.
அடியே, பாடினது யார் தெரியுமில்ல? நம்ம மதுரைப்பட்டி மருதப்ப சேர்வையோட பேரன். டாக்டர் பட்டத்துக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். கடைசியில பார்த்தா நம்ம சொந்தக்கார பையன்.
அதானே பார்த்தேன், என்ன ஒரு சங்கீத ஞானம் அந்த முகத்துல, எப்படி ஒரு புத்திசாலித்தனம்.
நீ உச்சி உச்சி கொட்டுறதை பார்த்தாலே பையனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப பொண்ணுக்கு பேசி முடிச்சிருவான்.
இத பாருங்க, நீங்க எப்போ எதை ஒழுங்கா முடிச்சிருக்கீங்க? இந்த பையனையாவது ஒழுங்கா புடிச்சு நல்லபடியா பேசி முடிச்சிருங்க.
முடிச்சிடுறேன்.
ஆ.
ராஜா, நீ டிவில நல்லா பாடுனாப்பா.
Thanks.
நான் எப்படி சார் பாடினேன்?
நீ நாக்கால பாடுன.
உங்களை மாதிரி மூக்கால பேசுறதை விட நாக்கால பாடுறது எவ்வளவு மேலு. பேச வந்துட்டீங்க, போங்க சார். பைத்தியக்காரன்.
வணக்கம் ராஜா.
வணக்கம் சார்.
டிவில உன் ப்ரோக்ராம் நல்லா இருந்தது.
நான் எப்படி சார் பாடினேன்?
நீ முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தியில வந்து பாடின.
முந்திரி பழத்தை விட முந்திரி கொட்டை தான் விலை ஜாஸ்தி. போங்க.
டிவில உங்க ரெண்டு பேர் பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Both did well. ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பாடுனீங்க.
தாய் குளம் தாய் குளம் தான்டா. என்ன சமமான தீர்ப்பு பாத்தியா? நம்ம எப்படி போகணுமா? ஏன்பா குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்தான்றதை நிரூபிக்கிறது இப்படி மரத்து மேல ஏறிக்கிறது. இறங்குப்பா.
படிப்புல உயர உயர போயிட்டு இருக்கோம்.
கீழே விழுந்தீங்கன்னா தெரியும், சங்கு ஊதிடுவாங்க.
నేను వినా ரகுபரா நனு ப்ரோ.
என்ன தேவரையா, எங்க புறப்பட்டீங்க?
கணக்குப்புல இந்த வருஷம் பொண்ணு கல்யாணம் பண்ணியே ஆகணும். ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியரை பார்த்துட்டு வாங்கன்னு என் பொண்டாட்டி பத்திரகாளி இல்ல.
ஆமா
உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? அவ துரத்தி விட்டான்.
ஆமா, மாப்பிள்ளை பார்த்தாச்சா?
பார்த்துட்டேனே.
எங்க?
ராத்திரி.
ராத்திரிலையா?
டிவிலையா?
டிவிலையா?
அதான் நேத்து டிவியில பாடினானே, மதுரைப்பட்டி மருதப்ப சேர்வையோட பேரன். அவனை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா அவனை எங்க பிடிக்கிறது, எப்படி பிடிக்கிறதுன்னு தான் புரியல.
கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கிறான் இந்த உலகநாதன். நான் புடிச்சு தரேன்.
அவனை எப்படியா உனக்கு தெரியும்?
என் மருமக மூலமா புடிச்சிடுறேன். என் மருமக பிள்ளை யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
யாரு?
எங்க அக்கா மாவன் மாணிக்கம். பன்னிரெண்டு வயசு வரைக்கும் இந்த ஊர்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்தான். நீங்க மாப்பிள்ளைய ஆக்க நினைக்கிறவரும் அவனும் தான் நேத்து முந்திக்கு முந்தி பாடிக்கிட்டு இருந்தாங்க. அவரும் இவனும் மூக்கும் சளியும் போல அவ்வளவு நெருக்கம். மதுரைப்பட்டி மருதப்ப சேர்வையுடைய சம்சாரம் அவங்க பேரணியும் எங்க மாணிக்கத்தையும் ஒன்னா நினைப்பாங்க. இவன் சொல்லிட்டா அவங்க தட்டவே மாட்டாங்க.
கணக்குல நீர் அந்த பையன் வீட்டோட பேசி இந்த கல்யாணத்தை கச்சிதமா முடிச்சிட்டீங்கன்னா உமக்கு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு
தேவரையா, தேவாமிர்தமான வார்த்தையை சொல்றீங்க, முடிக்காம இருப்பேனா? எதுக்கும் உங்க பொண்ணோட போட்டோவை கொஞ்சம் கொடுங்க.
கொடுத்துடுறேன்.
அப்ப நீங்க புறப்படுங்க. எட்டு மணிக்கு மேல ஜோசியர் ஐயா வீட்டுல இருக்க மாட்டாரு.
ஏன்? போதுங்க.
டிவியை பார்த்து பொண்ணு கொடுக்குறாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம். என் காலத்துல டிவி இல்லாம போச்சு.
ம்,
ஆ, பின்ன என்னவா, இத வந்துட்டானே. டே மாணிக்கா, உன் மாமன் உனக்கு லெட்டர் போட்டுக்கிறான்.
சம்பந்த விஷயம்தான், உன்னிப்பா கவனிச்சு படி.
எப்பவாவது திடீர் திடீர்னு மெட்ராஸுக்கு வரும்போது நம்ம வீட்டுக்கு வருவோம். இப்ப கொஞ்ச நாள் ஆளையே காணோம். இப்ப லெட்டர் போட்டுக்கிறான். அதுவும் காவிரி நல்லூர் ஆண்டி தேவர் மக கல்யாண விஷயமா. ஆண்டி தேவர் நல்ல மனுஷன்தான்,
அவர் பொண்டாட்டி தான் ராட்சசி.
அத நீ சொல்ற.
ம், இத பாரு, இந்த கல்யாணத்தை நீ நல்லபடியா நடத்தி வச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே உன் மாமன் தான் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கதா லெட்டர் போட்டிருக்காரு. உன் மாமன் பொண்ணு இருக்காளே, அசப்புல உன் அம்மா மாதிரியே இருப்பா. நீ எங்க இதெல்லாம் பாத்திருக்க போற? பன்னெண்டு வயசுலயே ஊரை விட்டு வந்துட்ட. போன மாசம் திருவிழாவுக்கு ஊருக்கு போயிருந்தல்ல, அப்ப அந்த பொண்ணை பார்த்தேன், மூக்கு முழியுமா கிளி மாதிரி இருக்கா.
கொத்திர போது.
ஏய், மேல தண்ணி ஊத்தாதீங்க, ரொம்ப நல்லா முடிச்சிட்டு. ஏய், சீக்கிரம் குளிச்சுட்டு வீட்டுக்கு போனேன்டி, எங்க அம்மா திட்டுவாங்க. தினம் இவ்வளவு தான் லேட் ஆகுது. ஐயோ, சில்லுன்னு இருக்குடி தண்ணி. ஏய், மஞ்சள் போடுற சொன்ன கொண்டு வந்தியா? என்ன மறந்துட்ட பாருங்க. ஏய், தலை நல்லா தேய்ச்சி குளிச்சியா? அப்புறம் உங்க அம்மா திட்ட போறாங்க. ஒழுங்காவே குளிக்க மாட்டேன், இவ்வளவு வயசாச்சு குளிக்க தெரியுதாடி உனக்கு?
ஏய், சீக்கிரமா குளிங்கடி.
ஏய், தண்ணி நம்ம அடிக்காத.
இவெல்லாம் ஒரு ஆம்பளை, பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல வந்து நின்னுட்டு.
கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, குளிக்கிற இடத்துல வந்து நின்னுகிட்டு.
ம் ம் என்னண்ணா
டாய், என்னடா சொல்லிட்டு போறாள் அவளுக?
நீ எல்லாம் ஒரு ஆம்பளைன்னு கேட்டுட்டு போறாங்க.
ஆம்பளையா இருக்கிறதுனால தான் நான் இங்க வந்து நிக்கிறேன். சரி சரி, கணக்கச்சு குளிச்ச சோப்பு தண்ணி கிடக்க போய் எடுத்துட்டு வாடா, போடா.
அண்ணா, சோப்பு கிடைச்சிருச்சு.
அது மேல வைடா.
நான் அந்த பக்கமா போய் குளிச்சுக்கிறேன்.
சரி சரி போ.
சோப்பு போட்டு குளிச்சு ரொம்ப நாளாச்சு, வாசனையாதான் இருக்கு.
அடாடாடாடாடா. ஏ கிழவி, அவ போட்டு குளிச்ச சோப்ப நான் போட்டு குளிக்கலாம்னா நீ நாடி போட்டு குளிச்ச? ஏய், அந்த கிழவிய தண்ணிக்குள்ள வச்சு அமுக்குடா.
இவன் தொல்லை தாங்க முடியலப்பா.
வாப்பா.
என்ன திருவாசகமா? இத கவனிங்க.
யாருடா அந்த பொண்ணு?
காவேரி நல்லூர் ஆயிரம் வேலு ஆண்டி தேவரை தெரியுமா?
நான் புகுந்த இடம் தாண்டா மதுரைப்பட்டி. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் காவிரி நல்லூர் மண்ணுடா. அந்த ஊர்லயே பெரிய மனுஷன் பிள்ளை தாண்டா ஆயிரம் வேலி ஆண்டி தேவரு.
அவரோட பொண்ணுதான் இந்த பொண்ணு.
பெரிய இடமாச்சே.
ம்,
என் மகனும் மருமகளும் கார் விபத்துல இறந்த உடனே இவனை தூக்கிக்கிட்டு ஊரை விட்டு மெட்ராஸுக்கே வந்துட்டேன். மதுரைப்பட்டியில இருக்கிற வீடு கூட இன்னும் சும்மா பூட்டி தான் கிடக்கு.
அப்ப விக்கல.
அந்த ஊரே எங்களுதுடா.
ம்,
ஆண்டித்தேவர் அப்பாவை எனக்கு அந்த காலத்திலே நல்லாவே தெரியும். கரம்பக்காடு சேர்வைக்கு ரொம்ப வேண்டியவர். நாங்க எல்லாரும் ஒரே சொந்தம்டா.
அதே ஆண்டி தேவர் தான் உன் பேரனுக்கு தான் பொண்ணை கொடுக்க பிரியப்படுறாரு.
நல்ல சம்பந்தமாச்சே.
ம்,
எனக்கு கூட வயசாகிக்கிட்டே போகுது.
அவனு கூட வயசாயிட்டே போகுது பாட்டி.
ஆமா.
பாட்டி, பிஹெச்டி பட்டத்துக்காக நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். அது முடிஞ்சு தீசிஸ் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்.
டேய், அதெல்லாம் சீக்கிரமா பண்ணலாம்டா. முதல்ல பொண்ணு எப்படி இருக்குன்னு பாருடா. பாரு, என்ன ஏன்டா பாக்குற? பொண்ணை பாருடா.
ம்,
என்ன தொடர்கதையா இல்ல முழு நாவலா?
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. தீசிஸ்ரா.
பார்த்தா தெரியுது. என்ன அவ்வளவு சீக்கிரம் எழுதிட்டேன்?
ஆமாண்டா, நீ அந்த பொண்ணோட போட்டோ கொண்டாந்து கொடுத்தாலும் கொடுத்த, பாட்டி ஒரே நச்சரிப்பு, எப்ப பார்த்தாலும் கல்யாணத்தை பத்தி தான் பேச்சு. அதனால நானும் சட்டு புட்டுன்னு தீசிஸை எழுதி முடிச்சிட்டேன்.
அப்போ நீ தீசிஸ் எழுதல, அந்த பொண்ணு ஒண்ணு எழுத வச்சிருக்கு. ஆமா, நான் என்ன பண்ணும்?
இந்த தீசிஸை டைப் அடிக்கணும், அதான் ரம்யா இன்ஸ்டியூட்ல கொடுக்கலான்னு வந்தேன்.
ரம்யா இன்ஸ்டியூட்லயா?
ஆமாண்டா, ரம்யா இன்ஸ்டியூட்ல கொடுத்தா மிஸ் ரம்யா தான் டைப் பண்ணுவா. நான் தீசிஸை படிக்க, அவ டைப் அடிக்க, அந்த மல்லிகைப்பூ வாசனைக்கு ஆஹா.
டேய், நீ தீசிஸ் எழுதே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு. உனக்கு ரம்யா கிட்ட இருந்து மல்லிப்பூ வாசனை கேக்குதா? டேய், அவளுக்கு ஏன் தெரியுமா மிஸ் ரம்யான்னு பேர் வந்தது? டைப் அடிக்கும் போதெல்லாம் நிறைய எழுத்த மிஸ் பண்ணுவா. அவ எழுத்துல மிஸ் பண்ணான்னு வச்சுக்கா, உனக்கு டாக்டர் பட்டம் மிஸ் ஆயிரும். பரவாயில்லையா?
ஐயோ, என்னடா பண்றது?
கவலையே படாத, நான் எல்லாத்தையும் டைப் பண்ணி தர்றேன் ஃப்ரீயா.
சரி சரி, இவ்வளவு நாளா ஒரு அம்பத்தை அனுபவிச்சாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் அனுபவிக்க வேண்டியதுதான். நீ ஏன் டைப் அடி.
ம், மாணிக்கம் டைப் அடிச்சா ரொம்ப ராசினே பக்கத்துல எல்லாரும் பேசிக்கிறாங்க.
இது ஓசி குடி. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வாங்க வாங்க, உட்காருங்க.
கொடு.
சரி மாணிக்கம், நீ எப்ப தீசிஸ் கொடுக்க போற?
முதல்ல இவன் டாக்டர் பட்டம் வாங்கட்டும் சார், நான் அப்புறமா சப்மிட் பண்றேன். இந்த நாட்டுப்புறத்துலாம் கண்ணக்கோள் வைக்கிறவங்க முதல்ல ஒருத்தன் அனுப்பி பார்ப்பாங்க. அவனுக்கு எதனா ஆகலைன்னா தான் அடுத்தவன் நுழைவான். நான் அந்த மாதிரி.
அப்ப நாட்டுப்புறத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ற நீ இவனை ட்ரையலுக்கு அனுப்புற. தீசிஸ் நல்லா இருக்கு.
மத்த காப்பியெல்லாம் கொண்டு காப்பா, கையெழுத்து போட்டுறேன்.
சரிங்க சார்.
என்ன தலையை போட்டு பிச்சுக்கிற?
தலை ஒரே பாரமா இருக்கு சார்.
ஆ, இப்படி ஆராய்ச்சி பண்றவங்களாம் தலையை போட்டு பிச்சுக்கிறது வழக்கமா போச்சு.
நீ
இல்லடா, எல்லாம் கரெக்டா இருக்குமான்னு பயம்.
எல்லாம் கரெக்டா தான் கொடுத்து ஓகே ஆயிரவா.
ம் ஏய்
டேய், குழந்தைகிட்ட கூடாத.
ம்
அட படக்கு இருக்கா அந்த லாலிபப்பு எச்சமா? நீ மாமா கொடுக்குற காசு வச்சுக்கிட்டு இந்த வச்சுக்க, அந்த கடையில போயிட்டு நீ வாங்கிக்க. அவன் கிறுக்கன். டேய்,
மதுர வீரன் குதிரைப்பாரு போகுது, மதுர வீரன் குதிரைப்பாரு, மதுர வீர
ஐயோ யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்கடா.
டேய், என்னடா அது?
குதிரை.
பாத்தியா பாட்டி, உன் பேர குதிரை சவாரி செய்யற லட்சணத்தை பிஹெச்டி படிக்கிறானா?
ஹாய்.
என்னடா ஆச்சு?
ஒன்னும் ஆகல, மண்டை சூடாயிருச்சு. நல்லா குளிர்ச்சியா எண்ணெய் தேய்ச்சி ஊத்துங்க, எல்லாம் சரியா போயிடும். நாளைக்கு வரேன் பாட்டி. போடா. குதிரை ஓட்டம் குதிரை.
வாடா போ.
ம் ஆ ம் ஆவ் ஓ ம் யா ம் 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 மூணு.
வாப்பா மாணிக்கா. ராத்திரியெல்லாம் ராஜா தூங்கவே இல்லை, கணாத்திக்கிட்டே இருந்தா. என் மனசே சரியில்லை. நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க மாதிரி இருந்தீங்களே, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியலையே.
இப்ப அவன் எங்க இருக்கான்?
மாடியில இருக்கான் ஐயா.
ஏன் தம்பி நல்லா தானே இருந்தா உனக்கு என்னாச்சு?
சும்மா.
அதுக்கு சின்ன கல்லையா தூக்கி போடுற, பெரிய கல்லா தூக்கி என் தலையில போடு. இந்த ஆஸ்மால இருந்து விடுதலையாவது கிடைக்கும்.
அதானே கொண்டாந்து போடுறேன். ம் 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 பெரியோர் தலையில போடணும்டா.
டேய் டேய், எதுக்குடா கல் எடுக்கிற? தலையிலையா? யார் தலையில?
ம்
ஐயோ, ஓடிடுங்க ஓடிடுங்க. டேய்
டேய் டேய் டேய் ராஜா, என்னடா பண்ற?
பக்கத்து வீட்டு தாத்தாவுக்கு ஆஸ்மாவா, பெரிய கல்லா போடு ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன்னாரு. அதான் உதவி பண்ண போறேன்.
அடக்கு இருக்கா.
டேய் டேய் புடிடா அவனை, போட்டுற போறான். அட பாவி
தைரா இல்ல,
டேய் உதவி பண்ண போறேன்னு விடேன்டா.
நீ உதவாங்க போற நீ இப்போ.
ராஜா,
டேய்.
இந்தாடா.